கில்லியில் யார் ஹீரோயின்? யார்? திரிஷா. ஆ, தெரியுது இல்லையா? இது நீங்கள் படிச்சீங்களா? என்ன பண்ணீங்க? தெரிஞ்சுக்கிட்டீங்க. எது மூலமா தெரிஞ்சுக்கிட்டீங்க? மூக்கு மூலமாவா, வாய் மூலமாவா? காது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. கேள்விப்பட்டீங்க, கேள்வி ஞானம். அப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? அது கவனிக்கிறது, நோயிங். என்ன ஸ்பெல்லிங்? நோ. சத்தமாக சொல்லணும். கிளாஸ் ரூம்னா கேஎன்ஓடபிள்யூ, நோ இல்லையா? இப்போ தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனது எங்கே இருக்குது? இப்போ மைண்டில் இருக்குது. அந்த மைண்டுக்கு பேர் தான் லெட்ஜர்னு பேர். என்னது? லெட்ஜர். இப்போ நீங்கள் இப்போ நான் ஒரு விஷயம் சொன்ன உடனே உள்ளே வாங்கிட்டீங்களா? தெரிஞ்சு போச்சா? இப்போ தெரிஞ்சு போன உடனே இப்போ இந்த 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 அறையில் சில்லுன்னு இருக்குதா, ஹாட்டாக இருக்கா? இதை உணர்ந்துட்டீங்களா? இப்போ இது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. உள்ளே வந்து இப்போ இந்த ஸ்டுடியோ வந்து சில்லுன்னு தான் இருக்கும், தெரிஞ்சு போச்சு இல்லையா? சரி, ஓகே. இப்போ உள்ளே தெரிஞ்சது பதியணுமா வேணாமா? பதியணும் இல்லையா? அந்த பதியிற அந்த புக்குக்கு பேர் லெட்ஜர், அக்கௌண்ட் புக். அக்கௌண்ட்னா வரவு. என்னது? வரவு செலவு ரெண்டும் அதில் இருக்கும் இல்லையா? இப்போ டீச்சர்கிட்டேருந்து ஒரு நாலேஜ் உங்களுக்கு வரவு தானே இல்லையா? வந்ததை உள்ளே போய் என்ன ஆகுது? பதிப்பாகுதா? அப்போ ஒரு பேஜில், ஒரு லெட்ஜர் பேஜில் நீங்கள் தெரிஞ்சது பதிவாயிடுச்சு இல்லையா? லெட்ஜ் என்ன ஸ்பெல்லிங்? எல்இடிஜிஇ. லெட்ஜர்னா புக்கு, அதில் ஒரு பேஜ் லெட்ஜுனா கேஎன்ஓடபிள்யூ ப்ளஸ் எல்இடிஜின்னா என்னது? இப்போ புரியுதா நாலேஜ்னா என்னன்னு?